கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் 54வது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் தாவீது பாடின சங்கீதம். ஒரு நெருக்கமான சூழ்நிலையில தாவீது இந்த சங்கீதத்தை பாடியிருக்கிறார். இதில் மொத்தம் 7 வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் கடைசி வசனத்தை வாசிக்கிறேன். அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். என் கண் என் சத்துருக்களில் நீதி சரிகட்டுதலை கண்டது. தாவீது இந்த வசனத்தில் சொல்லியிருக்கிறார், கர்த்தர் என்னுடைய எல்லா நெருக்கத்துல இருந்தும் என்னை விடுவித்தார். அது மாத்திரமல்ல, எனக்கு விரோதமாய் எழும்பி நின்ற என் சத்துருக்களில் என் சரிகட்டுதலை என்னுடைய கண்கள் காணத்தக்க அவர் செய்தார் என்று இந்த வசனத்தில் அவர் சொல்லியிருக்கிறார். அவருடைய நெருக்கம் இந்த சங்கீதத்தில் என்ன என்று பார்த்தால், இந்த சங்கீதத்தின் மேலே ஒரு குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் சீப்பூரார் வந்து சவுலுக்கு சொன்னபோது என்று ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சீப்பூரார் யார் என்று பார்த்தார், சிமேயு என்பவன் வந்து சவுலினிடத்தில் தாவீது தங்களிடத்தில் தான் ஒளிந்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லுகிறார். இந்த சிமேயு சவுலின் குடும்பத்தை சேர்ந்தவன், தாவீது யூத குலத்தை சேர்ந்தவர். ஆனால் இந்த சவுல் பென்யமின் கோத்திரத்தை சேர்ந்தவன். அவனுடைய பென்யமின் கோத்திரத்தை சேர்ந்தவன் தான் இந்த சிமேயு. இந்த சிமேயு தாவீது எப்படி நமக்கு ராஜாவாகவும் நமக்கு அரசராகவும் வர வேண்டும், அவன் எப்படி நம்மளை ஆளுகை செய்ய முடியும் என்று ஒரு வஞ்சக இருதயத்தோடு கூட அவனை தீட்டு கட்ட வேண்டும் என்றுதான் அவன் சவுலினிடத்தில் 2 முறை காட்டி கொடுக்கிறான். அதை நாம் 1 சாமுவேல் 23, 26வது அதிகாரத்தில் பார்க்க முடிகிறது. அவன் தாவீதை மிகவும் கடுமையான வார்த்தைகளை சொல்லி தூஷிக்கிறான். எப்படி தூஷிக்கிறான் என்று பார்த்தால், பேலியாளின் குமாரனே நீ தொலைந்து போ என்று சொல்லி தூஷிக்கிறான். அதை 2 சாமுவேல் 16வது அதிகாரத்திலும் 19வது அதிகாரத்திலும் அவனுடைய இருதயத்தில் இருக்கிற அந்த ஒரு வஞ்சகமான எண்ணத்தோடு கூட தாவீதை தூஷிக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆகிலும் தாவீது என்ன செய்தார் தெரியுமா? அவன் 2 முறை தாவீதை காட்டி கொடுத்தான். ஆனால் தாவீதோ அதற்கு மாறாக 2 முறை அவனை காப்பாற்றுகிறான். ஆனால் ஒரு கட்டத்தில் வரும்பொழுது தாவீது இதெல்லாவற்றையும் சாலமோனுக்கு தெரியப்படுத்துகிறார். சிமேயு என்பவன் ஒருவன் இருக்கிறான், அவன் என்னை மிகவும் தூஷிக்கிறவனாய் இருந்தான், அவன் கெட்டவன் என்பதாக சாலோமோனுக்கு தெரியப்படுத்துகிறான். இதை பிடித்து கொண்ட சாலோமோன் சிமேயுக்கு ஒரு முடிவை கொண்டு வருகிறான். ஆண்டவர் தாவீதின் சத்ருவாகிய சிமேயுக்கு சாலோமோனின் மூலமாக ஒரு முடிவை கொண்டு வருகிறார். அவர் என்ன செய்தார் என்று பார்க்கும் பொழுது, சீமேயிக்கு மரண தண்டனை கொடுத்து அவனை கொலை செய்கிறான். எனக்கு அன்புக்குரியவர்களே, இப்பொழுது தாவீதினுடைய கண்கள் அதை பார்த்து கொண்டிருக்கிறது. அதேதான் இந்த வசனத்தில் தாவீது சொல்லியிருக்கிறார், என் சத்துருக்களில் என் நீதி சரிகட்டுதலை என் கண்கள் கண்டது என்று. இன்றைக்கும் கூட ஒருவேளை இதே போல சூழ்நிலையில நீங்க கடந்து கொண்டு வரலாம். தாவீதை போல உங்களுக்கும் சத்துருகள் பெருகி கொண்டு உங்களை தூஷிக்கிறதும் உங்களை துன்பப்படுத்துகிறதும் உங்களை நெருக்கிறதுமான காரியங்களை உங்களுக்கு விரோதமாக எழும்பி செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற, உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று வசனம் சொல்லுகிறது. அதே போலதான் தாவீதுக்கு எதிராக 1000 ஆயுதங்கள் உருவாக்கப்பட்டு அனுப்ப பொழுதும் அது ஒன்றும் வாய்க்கவில்லை. ஏனென்றால் தாவீதினுடைய பட்சத்திலும் ஆண்டவர் இருந்தார். இன்றைக்கும் உங்க பட்சத்திலும் இருந்து ஆண்டவர் உங்களுடைய நீதியை உங்க சத்துருக்களின் நடுவில் அவர் சரிகட்டுதலை உங்களால் பார்க்க முடியும். எனக்கு அன்புக்குரியவர்களே, பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. தாவீது எந்த இடத்திலும் சோர்ந்து போகவே இல்லை. அவன் விசுவாசமாய் தான் அறிக்கை செய்தான். நெருக்கமான சூழ்நிலை தான், உபத்திரவங்கள் தான், பாடுகள் தான், எப்பொழுது என்னுடைய உயிர் போகும் என்று தெரியாத ஒரு சூழ்நிலை தான். ஆகிலும் அவர் கர்த்தரை பிடித்து கொண்டார். கர்த்தர் என்னை எல்லா தீங்குகளிலும் இருந்து விடுவிக்க அவர் வல்லவர் என்பதை அவர் அறிந்து கொண்டார். அதே போல இன்றைக்கு நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், ஆண்டவர் உங்க பட்சத்துல இருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய நீதியை அவர் சரிகட்ட போகிறார். அதை உங்களுடைய கண்கள் பார்க்க போகிறது. உங்களுடைய நெருக்கத்துல இருந்து இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தரப்போகிறார். நிச்சயம் ஆண்டவர் அதை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. இந்த நேரத்திலும் ஏசப்பா, அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற தம்முடைய பிள்ளைகள் உபத்திரவங்கள் மத்தியிலும் அப்பா ஆவியானவரை அவர்களுக்கு விரோதமாய் எழும்பி அவர்களை தூஷிக்கிறவர்கள் மத்தியிலும் தன்னுடைய வாழ்க்கையை கழித்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு என் தேவன் அவர்களுடைய நீதியை சரிகட்டும்படிக்காய் செபிக்கிறேன்ப்பா. அவர்களுடைய சத்துருக்கள் மத்தியில சரிகட்டும்படிக்காய் செபிக்கிறேன்ப்பா. அவர்களுடைய கண்கள் அதை காணும்படிக்காய் செபிக்கிறோம். இன்றைக்கு அவர்களுடைய நெருக்கத்திலிருந்து ஒரு விடுதலை உண்டாகும்படிக்காய் நான் செபிக்கிறேன்ப்பா. எந்த காரியத்தில் என்னை நெருக்கி கொண்டிருக்கிறது என்று உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்து அவர்கள் அழுது கொண்டு இருக்கிறாங்களோ ஏசப்பா, உங்களிடத்துல சொல்லி கொண்டு இருக்காங்களோ, இன்றைக்கு அதிலிருந்து ஒரு விடுதலையை கொடுங்கப்பா. அவர்களுடைய நீதியை அவர்களுடைய கண்கள் பார்க்கும்படி கை செய்யும்படி கை செபிக்கிறோம். நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் உங்க பட்சத்துல இருக்கிறார். அவர் உங்களுடைய நீதியை விளங்க பண்ணுகிறத உங்களுடைய கண்கள் இன்றைக்கு காணப்போகிறது. நிச்சயமாய் ஆண்டவர் இந்த வசனத்தின்படியே உங்களுக்கு செய்வார். God bless you.